நம்மில் எல்லோருமே பளபளப்பான, மினுமினுப்பான சருமத்தைப் பற்றி கனவு காண்கிறோம். உண்மையான ரகசியம் ஒரு பொருளில் இல்லை என்றால் என்ன? உங்கள் இரவுநேர வழக்கத்தில் இருந்தால் என்ன? எலாராவை சந்தியுங்கள். அவள் குறைபாடற்ற சருமத்திற்காக ஓடினாள். ஒவ்வொரு சீரம் மற்றும் கிரீமிலும் முதலீடு செய்தாள். அவளது அலமாரி நிரம்பி வழிந்தது. ஆனாலும் அவளது சருமம் மந்தமாக, சோர்வாக, பிடிவாதமாக இருந்தது. அவள் தனது பிடிவாதமான சருமத்தை குறை கூறினாள். எலாரா தனது வழக்கத்தை தீவிரப்படுத்தினாள். பல படிகளைச் சேர்த்தாள். முகமூடிகளுக்காக அதிகாலையில் எழுந்தாள். சமூக நிகழ்வுகள், ஏன் தூக்கத்தை கூட குறைத்தாள். அவள் எல்லாவற்றையும் சரியாகச் செய்ததாக நம்பி, இன்னும் அதிகமாக போராடினாள். ஆனாலும் பொலிவு கிட்டவில்லை. கருவளையங்கள் நீடித்தன. அவளது நிறம் சோகமாகத் தோன்றியது. ஒரு வாரம் மனமுடைந்து, சோர்வடைந்து எலாரா படுக்கையில் சரிந்தாள். எந்த சடங்குகளுக்கும் அவள் மிகவும் சோர்வாக இருந்தாள். 3 இரவுகளுக்கு அவள் தனது முழு வழக்கத்தையும் தவிர்த்து, ஆழ்ந்து தூங்கினாள். அவளது ஆச்சரியத்திற்கு, அவளது சருமம் இயற்கையான ஒளியை பெற்றது. கருவளையங்கள் மறைந்தன. அவளது நிறம் குறிப்பிடத்தக்க வகையில் புத்துணர்ச்சியுடன் காணப்பட்டது. எந்தப் பொருட்களும் இல்லை, ஆனாலும் அவளது சருமம் மாறியது. எலாரா தனது சருமத்துடன் போராடவில்லை. ஆனால் அவளது உடலின் அடிப்படை ஓய்வு தேவைக்காக போராடினாள் என்பதை உணர்ந்தாள். வெளிப்பூச்சு தீர்வுகளைப் பற்றிய அவளது ஆர்வம், சக்திவாய்ந்த உள்சீரமைப்பு பொறிமுறையான தூக்கத்தை மறைத்தது. உண்மையான அழகு சிகிச்சை ஒரு ஜாடியில் இல்லை. அது தனது உடலை குணப்படுத்த அனுமதிப்பதுதான். சில சமயங்களில் தீர்வு அதிகம் செய்வதில் இல்லை, வெறுமனே ஓய்வெடுப்பதில் தான். உங்கள் தூக்கத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள், ஆற்றலுக்காக மட்டுமல்ல, உங்கள் சருமத்தின் உண்மையான பொலிவிற்காகவும். உங்கள் உடல் அதன் மாயாஜாலத்தைச் செய்யட்டும். அழகு தூக்கத்தை ஏற்றுக்கொண்டு, இயற்கையான பொலிவை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு TamilRepo க்கு குழு சேரவும்.